அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, 6/1/2025 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. ஏகத்துவத்தின் இலக்கணம் அப்படிங்கிற தொடர் தலைப்பினுடைய 8வது பகுதி தான் இது. நமது iMthi Online YouTube சேனலில் ஏகத்துவத்தின் இலக்கணம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஏகத்துவம் எந்த அளவிற்கு ஒரு முஸ்லீமுக்கு ரொம்ப அவசியமானது அப்படிங்கிறதையும், ஏகத்துவத்திற்கு எதிரான சிந்தனை ஒரு முஸ்லீமினுடைய உள்ளத்திலும் வந்து விடக்கூடாது, செயல்முறையிலும் வெளிப்பட்டு விடக்கூடாது. தௌஹீதுங்கிற அந்த கொள்கை இருக்கு பார்த்தீங்களா, அதுல தான் நிலையா இருக்கணும். தௌஹீதுக்கு எதிரான ஷிர்க் இருக்க, ஷிர்க்குன்னா அந்த இணை வைப்பு, இது வந்து நம்மளை கொண்டு போய் நிரந்தரமான நரகத்தில் சேர்த்திரும் அப்படிங்கிறத தான் அந்த 7 பகுதிகளில் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், விவரமான முறையில் வந்து நம்ம எடுத்து சொல்லியிருக்கிறோம். அதுக்கு வந்து ஆதாரத்தையும் நம்ம ஒன்று சொல்லியிருக்கிறோம். என்ன ஆதாரம்? அதாவது இன்றைக்கு முஸ்லீம் சமுதாயத்தில் துவா செய்கின்ற நேரத்தில் மகான்கள்கிட்ட போய் என்ன செய்கிறாங்க, தர்காலையெல்லாம் போய் துவா செய்கிறாங்கல்ல, மகான்களிடம் நல்லடியார்களிடம் போய் வந்து துவா செய்கிறாங்க. இப்படி நல்லடியார்களிடம் நாம் போய் துவா செய்வது, நேரடியாக துவா செஞ்சாலும் அது இணை வைப்பு தான். அவர்களுடைய பொருட்டால் துவா செய்தாலும் அதுவும் மறுமையில் நம்மளை என்ன செஞ்சிடும், நிரந்தரமான நரகத்தில் கொண்டு போய் சேர்த்திரும் அப்படிங்கிறதுக்கு உண்டான பல சான்றுகளை நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், அந்த 7 பகுதிகளில் விரிவான முறையில் நம்ம விளக்கம் கொடுத்துருக்குறோம். ஆனால் முஸ்லீம் சமுதாயத்தில் இந்த ஒரு வடிவத்தில் மட்டும் இணை வைப்புங்கிறது நுழையலை. பல ரூபங்களில் பல விதங்கள் என்ன இருக்குது, முஸ்லீம் சமுதாயத்தில் இணை வைப்பு என்ற அந்த பாவம் சர்வசாதாரணமாக இருக்கிறது. அதுக்கு இன்னொன்னு கூட நம்ம உதாரணமாக சொல்லலாம். என்னது, இப்போ இஸ்லாமிய மார்க்கத்தில் பல விதமான வழிபாடுகள் இருக்குல்ல, தொழுகை ஒரு வழிபாடு, நோன்பு ஒரு வழிபாடு, அதே மாதிரி ஹஜ்ஜு ஒரு வழிபாடு. இந்த வரிசையில் இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு முக்கியமான வழிபாடு என்ன, குர்பானி கொடுக்கிறது. அதாவது அந்த ஆடு மாடுகளை நம்ம அறுக்கிறோம் பார்த்தீங்களா, இது வந்து இஸ்லாமிய மார்க்கத்தில் முக்கியமான ஒரு வழிபாடு. இந்த வழிபாட்டை அல்லாவுக்கு மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும். அல்லாஹ் அல்லாத வேறு யாருக்காக வேண்டியும் எதற்காக வேண்டியும் நம்ம என்ன செய்யக்கூடாது, குர்பானி கொடுக்கக்கூடாது. இது அல்லாவே குர்ஆன்ல சொல்லத்தானே செய்யறான். நாம் அனைவருமே அறிந்து வைத்திருக்கக்கூடிய சின்ன அத்தியாயம் உங்களுக்கே தெரியும். இன்னா தேனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். அல்லாஹ் சொல்றான்ல, உனது இறைவனுக்கே குர்பானி கொடுத்து உனது இறைவனையே நீ தொழுவீராக. ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். நீ தொழுகிறதா இருந்தால் அல்லாஹ் மட்டும்தான் தொழுகணும். அதே மாதிரி நீங்க குர்பானி கொடுக்கறதா இருந்தா அல்லாஹ்வுக்காக வேண்டிதான் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவ்வளவு அழுத்தமாக என்ன செய்யறான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கௌசர் என்ற அத்தியாயத்தில், அதாவது 108வது அத்தியாயத்தினுடைய 2வது வசனத்தை நீங்க பார்க்கலாம்.
அப்ப இந்த குர்பானி என்பது எப்படி வந்து நாம தொழுகையை அல்லாவுக்காக வேண்டி மட்டும் தொழுகிறோமோ, வேற யாருக்காக வேண்டி நம்ம தொழ மாட்டோமோ, யாரை கொண்டு வந்து முன்னாடி வச்சு தொழ மாட்டோமோ, அதே மாதிரி தான் குர்பானி கொடுக்கக்கூடிய நேரத்தில் அல்லாவுக்காக வேண்டி மட்டும்தான் கொடுக்கணும். அதுக்கு மாத்தமாக நம்ம கொடுத்தோம்னு சொன்னா அதுக்கு பேர் தான் என்னது? இணை வைத்தல் என்பது. அதுதான் கொண்டு போய் நம்மளை என்ன செஞ்சிடும்? நிரந்தரமான நரகத்தில் சேர்த்திரும். இது வந்து உங்களுக்கு சுருக்கமாக நம்ம சொல்றோம். ஆனா இதை நீங்க விரிவாக எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் வந்து கவனம் செலுத்துமாறு நம்மளுக்கு போதனை பண்ணியிருக்காங்கிறத நீங்கள் பார்ப்பதாக இருந்தால், அபூதாவுத் என்ற ஒரு ஹதீஸ் நூல் இருக்கிறது. அதுல 235வது ஹதீஸு, அதே மாதிரி 3313வது ஹதீஸு, நிறைய இடங்கள்ல இருக்குது. புரிந்து கொள்றதுக்கு இந்த ரெண்டு நம்பர். ரசூலாட்ட ஒரு ஆள் வர்றார். அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, நதரா ரஜுலுன் அலா அஹ்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ யன்ஹர் இப்லன் பி புவானா. அதாவது ஒரு ஆள் என்ன செய்யறாருன்னா, ஒரு குர்பானி கொடுக்கணும்னு சொல்லி என்ன செய்யறாரு, அவர் வந்து நியத்து வைக்கிறார். அந்த குர்பானியை புவானா அப்படின்னு ஒரு இடம் இருக்கிறார். அந்த இடத்துல போய் தான் குர்பானி கொடுக்கணும்னு ஒரு ஆள் என்ன செஞ்சிருக்கிறாரு, நேர்ச்சி பண்ணியிருக்கிறார். இப்ப இது சம்பந்தமாக ரசூல்லாட்ட வந்து அவர் என்ன செய்யறாரு, தகவல் சொல்றார். இன்னி நதர்த்து அன்ஹுர இபலன் பி புவானா, அல்லாஹ்வுடைய திருத்தூதரை புவானாங்கிற இடத்துல நான் ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுப்பதற்கு என்ன செஞ்சிருக்கிறேன், நேர்ச்சை பண்ணியிருக்கிறேன். இப்ப நான் பண்ணட்டுமான்னு தான் ரசூலாட்ட என்ன செய்யறாரு, இதை கேட்கிறார். அவர் யாரு? அல்லாஹ் அல்லாதவருக்காக வேண்டி நேர்ச்சை பண்ணவர் அப்படி இல்லை, அல்லாவுக்காக வேண்டிதான் அவர் நேர்ச்சை பண்ணியிருக்கிறாரு. அவருடைய சந்தேகம் என்னன்னா, புவானாங்கிற ஒரு இடத்துல போய் நான் அதை அறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் நியத்து வச்சிருக்கிறார். அதைத்தான் ரசூலாட்ட கேட்கிறாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ரெண்டு கேள்வி கேட்கிறாங்க. ஒன்னு என்னன்னு கேட்டா, அக்கான ஃபீஹா வசனுன் மின் அவுசானில் ஜாஹிலியத்தி யோப. நீ புவானா புவானான்னு ஒரு இடத்த சொல்றீல, அந்த இடத்துல ஜாஹிலியா மக்கள், அறியாமை மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்கள் வணங்கக்கூடிய சிலைகள் ஏதாவது அந்த புவானாங்கிற இடத்துல இருக்குதா ரசூல்லா கேட்கிறாங்க. நீங்க அல்லாவுக்காக வேண்டி தான் குர்பானி கொடுக்க போறீங்க. குர்பானி கொடுக்கறத வந்து புவானாங்கிற ஒரு இடத்த குறிப்பிட்டு என்ன செய்யறீங்க, நீங்க தேர்வு பண்றீங்க, கொடுக்கறது தப்பு இல்லை. அந்த புவானாங்கிற இடத்துல சிலை இருக்குதா? இவர் சிலைக்கா போய் குர்பானி கொடுக்க போறார் அப்படி இல்லை, அவர் அல்லாஹ்வுக்கு தான் குர்பானி கொடுக்க போறார். இருந்தாலும் ரசூலா என்ன செய்யறாங்க, இந்த ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு கேள்வியை கேட்கிறாங்க, ஹல்கான ஃபீஹா ஈதுன் மின் அதியாயிஹிம், பிற சமுதாயத்தவர்கள் கொண்டாடப்படுகின்ற திருவிழா இருக்குல்ல, அந்த திருவிழா அந்த இடத்துல ஏதாவது நடக்குமான்னு கேட்கிறாங்க. ரெண்டு விஷயம். ஒன்னு, அந்த புவானாங்கிற இடத்துல சிலை இருக்குதான்னு கேட்கிறாங்க. ரெண்டாவது என்ன, அந்த இடத்துல திருவிழா ஏதாவது கொண்டாடுவாங்களாம், இந்த விசேஷமா அப்படியெல்லாம் கொண்டாடுவாங்கல்ல, அந்த மாதிரி திருவிழா நடக்கக்கூடிய இடமாக அது இருக்குதா? அது இடமாகனா தொடர்ந்து இருக்குதான்னு அர்த்தம் இல்லை, அந்த மாதிரி அந்த இடத்துல வந்து திருவிழா நடக்குமான்னு கேட்குறாங்க. அப்ப ரெண்டுக்குமே அவர் வந்து என்ன செய்யறாருன்னா பதில் சொல்றார், இல்லை அங்க வந்து சிலையும் இல்லை, அதே மாதிரி அந்த இடத்துல வந்து திருவிழாவும் நடக்காது.
அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவுஃபி பி நத்ரிக்க, அப்படியானால் உன்னுடைய நேர்ச்சியை நீ நிறைவேற்று. நீ வந்து போய் குர்பானி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறீங்களா புவானாங்கிற இடத்துல, அப்படியானால் நீ போய் உங்களுடைய நேர்ச்சியை வந்து நீ நிறைவேற்றுங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, இதை வந்து அங்கீகரிக்கிறாங்க. இதை நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு ஆள் வந்து ரசூல்லாட்ட கேள்வி கேட்கிறாருல்ல, அவர் அல்லாவுக்காக வேண்டி தான் குர்பானி கொடுக்க போறார். அவருடைய நோக்கம் என்ன? புவானான்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து என்ன செய்யறாரு, நான் போய் குர்பானி கொடுக்கட்டான்னு தான் அவர் கேட்கிறார். அந்த நேரத்தில் ரசூல்லா என்ன சொல்றாங்க, உன்னுடைய உள்ளத்துல நீ அல்லாஹ்வுக்கு தானே கொடுக்க போற, அப்ப நீ எங்க போய் எப்படி கொடுத்தா என்ன அப்படியே பண்ணாங்க. அப்படி சொல்லாம அங்க சிலை இருக்குதான்னு கேட்குறாங்க. ஏன் நீ சிலை வணங்கக்கூடிய ஆள் இல்லை, ஆனா நீ குர்பானி கொடுக்கக்கூடிய இடத்துல சிலை இருந்துச்சுன்னா அது சிறுக்காய் போயிடும். நீ அல்லாஹ்க்கு கொடுக்கறதா நீ சொல்ற, ஆனா அந்த இடத்துல சிலை இருந்தா சிலைக்கு கொடுத்த மாதிரி அர்த்தம் வந்துரும்ல, அந்த அர்த்தம் கூட வரக்கூடாதுங்கிறாங்க. ஒரு முஸ்லீம் இடத்துல எந்த அளவுக்கு வந்து அந்த ஏகத்துவம் உறுதியா இருக்கணும்னு கேட்டா அந்த சந்தேகம் கூட என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த ஆள் வந்து அல்லாவுக்காக வேண்டி இந்த ஒட்டகத்தை அறுக்கிறாரா அல்லது இந்த சிலைக்காக வேண்டி அறுக்கிறாரான்னு மற்றவங்களுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாதாம். அந்த அளவுக்கு என்ன செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கிறாங்க. அதே மாதிரி திருவிழா, பிற மத சமுதாயத்தினுடைய திருவிழா முஸ்லீம்கள் கொண்டாட செய்வாங்க, அப்படி கொண்டாட மாட்டாங்கல்ல. அப்படி கொண்டாடப்படக்கூடிய இடமா இருந்தா கூட அங்க போய் நீ என்ன செஞ்சிடக்கூடாது, குர்பானி கொடுத்துடக்கூடாது. ஏன்? குர்பானிங்கிறது ஒரு வணக்கம். மார்க்கத்தில் எப்படி ஒரு தொழுகை வணக்கமோ அதே மாதிரி ஒரு குர்பானி என்பது ஒரு வணக்கம். அந்த வணக்கத்தை செய்யும் போது தூய்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா? இன்றைக்கு முஸ்லீம் சமுதாயத்தினுடைய நடவடிக்கை எடுத்து பாருங்க. இன்றைக்கு பல பேர் குர்பானி கொடுக்குறாங்க. இப்போ உதாரணமா வந்து நம்ம துல்ஹஜ் பெருநாள்ல நம்ம கொடுப்போம்ல, அந்த குர்பானியை விட்டுருங்க. நேர்ச்சை என்ற அடிப்படையில் ஏதாவது ஒரு காரியத்துக்காக வேண்டி என்ன செய்வாங்க, ஆடு அறுக்கிறேன்பாங்க. எங்கே போய் அறுக்கிறேன்னா, நாங்கள் வந்து நாகூர் தர்காவுக்கு என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த ஆடை வந்து நேர்ந்து விட்டுருக்குறோம், இந்த கோழியை நேர்ந்து விட்டுருக்குறோம், பீமா தர்காவுக்கு நேர்ந்து விட்டுருக்குறோம். இப்படியெல்லாம் நீங்கள் கேள்விப்படுறீங்கல்ல. பரவலாக முஸ்லீம் சமுதாயத்தில் வந்து ஊடுருவி தான் இருக்குது. அப்போ இது வந்து அவங்க நன்மை என்று கருதி கொண்டு என்ன செய்கிறாங்க, ஒரு தர்கால போய் ஆடு மாடு அறுத்து அவங்க சிந்திக்கிறது என்னன்னா, அங்கே ஏழை மக்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு அறுத்து நம்ம சப்பளை தானே பண்ணுறோம், இந்த நோக்கத்தில் தான் அவங்க செய்கிறாங்க. ஆனால் மார்க்கத்தில் கண்டிக்கப்பட்ட காரியமா இது. மார்க்கத்தில் வந்து இது இணை வைக்கக்கூடிய காரியம் தானே இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ரெண்டு கேள்வி கேட்டாங்கல்ல. என்ன கேள்வி? ஒன்று, அது வணங்கப்படக்கூடிய சிலை ஏதாவது அங்கே இருக்கான்னு. இப்போ தர்காவில் போனால் அவர்களை நோக்கித்தானே இபாதத்தை செய்கிறாங்க. ஏற்கனவே நம்ம அதை விளக்கிட்டோம். என்ன விளக்கியிருக்கிறோம்? அந்த தர்காவில் போய் நம்ம வந்து துவா செய்கிறோம்ல, அது ஒரு சிறுக்குன்னு தெளிவாக விளக்கிட்டோம்ல. அப்போ அந்த காரியம் அங்கே நடக்கத்தானே செய்யுது. அந்த இடத்துல போய் நம்ம குர்பானி கொடுத்தா இப்போ இந்த குர்பானி சிறுக்கா இல்லையா? அங்கே போய் கொடுக்கக்கூடிய இந்த குர்பானி நம்மளை கொண்டே நிரந்தரமாக நரகத்தில் கொண்டே சேர்த்திருமா இல்லையா? அதுவாக எந்த தர்காவில் விழா நடக்காமல் இருக்குது?
ஆண்டு விழா நடத்துகிறாங்க. 6 மாதத்துக்கு ஒரு தடவை என்ன செய்வாங்க பார்க்குறீங்கல்ல? அப்போ கந்தூரி எடுக்கிறதுலேருந்து கொடி ஏற்றுறதுலேருந்து இப்படியெல்லாம் நீங்கள் அது விழா நடக்கக்கூடிய இடம் தானே அது. அதை வச்சுக்கிட்டு தானே வந்து விசேஷமாக மக்களுக்கு மத்தியில் அறிமுகம் பண்ணுறாங்க. இந்த மாதம் இந்த தர்காவில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், மக்கள் அங்கிருந்தெல்லாம் அப்படி வருகை தருவாங்க. அப்போ விழா தான் நடக்குது, பொருட்காட்சி மாதிரி தான் இருக்குது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஹாபிட்ட கேட்டாங்களே, அங்கே ஏதாவது விழா நடக்குதா? புவானாங்கிற இடத்துல விழா நடக்குதா? விழா நடந்தால் போய் கொடுக்கக்கூடாது. அந்த இடத்துல ஏதாவது சிலை இருக்குதா? பிற சமுதாயத்தவர்கள் வணங்கப்படக்கூடிய சிலை ஏதாவது இருக்குதா? இருந்துச்சுன்னா போய் கொடுக்கக்கூடாது. உன்னுடைய உள்ளத்துல தூய்மை இருக்கலாம், ஆனா இந்த இது இருந்துச்சுனாவே அது கலப்படமாகி போயிடும், அது சிறுக்காயிரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? இப்ப இந்த பாவம் முஸ்லிம் சமுதாயத்தில் ஊடுருவி போயிருக்கா இல்லையா? சர்வசாதாரணமா இருக்கா இல்லையா? எப்படி மறுமையில வெற்றி கிடைக்கும்? கேட்டா என்ன செய்வான்னு கேட்டா, நாங்கள் தர்கால போய் இப்போ உதாரணமா இப்போ அப்துல் காதர் ஜீலானியினுடைய பேரை சொல்லி அறுக்கிறோன்னு வைங்களேன், அவங்களுக்காக வேண்டி அறுக்கிறோன்னு வைங்களேன், அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி தான் அறுக்கிறோம். ஒரு தர்காவில் ஆடு அறுத்தாலும் சரி கோழி அறுத்தாலும் சரி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தான் அறுப்போம். ஷாகுல் ஹமீது பாதுஷா அப்படின்னு சொல்லியா நம்ம இருப்போம்? அப்படியே இருக்க மாட்டோம்ல. அப்துல் காதர் ஜீலானின்னு சொல்லிட்டா நம்ம இருப்போம். அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி தான் அறுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வழிகட்ட காரியத்தை எச்சரிக்கை செய்ய வேண்டிய ஒரு சில அறிவீன உலமாக்கள், மார்க்க ஞானமற்றவர்கள், குர்ஆன் சம்பந்தமா ஹதீஸ் தர சம்பந்தமான தெளிவற்றவர்கள் என்ன செய்யறாங்க, நம்ம அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி தான் அறுக்கிறோம். அப்ப ரசூல்லா அதே சொல்லியிருக்கலாம்ல, நீங்க புவானாங்கிற இடத்துல சிலை இருந்தா என்ன, திருவிழா நடந்தா என்ன, நீ அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி அருன்னு அப்படி ரசூல்லா சொல்லி விட்டுருக்கலாம்ல, அப்படி சொல்லியிருக்கலாம்ல. அதை தானே கண்டிக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லா நீங்க விளங்கிக்கணும், அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அறுப்பதுங்கிறது எப்படி ஒரு நிபந்தனையோ அதே மாதிரி அல்லாஹ்வுக்காக வேண்டி மட்டும்தான் இருக்கணும். ரெண்டு நிபந்தனை இருக்கு குர்பானிக்கு. ஒன்று, அறுக்கும் போது அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அறுக்கிறது, இது ஒரு நிபந்தனை. அல்லாஹ்வுக்காக வேண்டி மட்டும் அறுக்கிறது, இது ஒரு நிபந்தனை. நீங்க இப்ப தர்காவில் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அறுக்கிறீங்க, எதுக்கு அறுத்தீங்கன்னு சொன்னா ஷாகுல் ஹமீது பாதுஷாக்காக வேண்டி அர்த்தங்கிறீங்க. எதுக்கு அறுத்தீங்கன்னு கேட்டா நாகூர்ல அடங்கியிருக்காருல அவருக்காக வேண்டி அர்த்தங்கிறீங்க. அப்படிதானே சொல்றீங்க. ஒரு ஆடை கொடுத்தாலும் சரி மாடை கொடுத்தாலும் சரி அதுக்கு என்ன காரணம் சொல்றீங்க? நாங்கள் இது வந்து அவருக்காக வேண்டி கொடுக்குறோம், இவரு பேர்ல கொடுக்குறோம். என்ன இவரு பேர்ல என்னத்தை நீங்க கொடுக்குறீங்க? அப்படியெல்லாம் மார்க்கத்தில் சொல்லப்படுதா? அப்ப ரெண்டு அடிப்படை நல்லா புரிந்து கொள்ளணும். அல்லாஹ்வுடைய பேரை சொல்லியே அறுக்கணும், அதே மாதிரி அல்லாஹ்வுக்காக வேண்டி மட்டும்தான் அறுக்கணும். வேற யாருக்காக வேண்டி எந்த நோக்கத்துக்காக வேண்டி அறுக்கக்கூடாது. குர்ஆன்லயே அல்லாஹ் அப்படித்தானே சொல்றான். 6வது அத்தியாயத்தினுடைய 121வது வசனத்தை புரட்டி பாருங்க. வலா தகுலு மிம்மாலம் யுதுக ரிஸ்முல்லாய் அலைஹி, எதன் மீது அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்படவில்லையோ அதை நீங்க திங்கக்கூடாது. அல்லாஹ் நம்மளுக்கு கட்டளை போடுறான். அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லாம ஒரு உயிரினத்தை அறுத்தாங்கன்னு வைங்களேன், நம்மளுக்கு சாப்பிட்றது ஹராம். அப்ப அறுக்கிறதுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய நிபந்தனை என்ன? அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அறுக்க வேண்டும். ஒரு நிபந்தனை ஆகி போச்சா? இன்னொரு நிபந்தனையை 5வது அத்தியாயத்தினுடைய 3வது வசனத்தை பாருங்க. அல்லாஹ் வந்து ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தா வத்தமு வலஹ்முல் ஹின்சீரி, நம்ம எல்லாருமே விளங்கி வச்ச வசனம். அதான் பன்றியினுடைய இறைச்சி, அதே மாதிரி ரத்தம், தானாக செத்து போனது, இதெல்லாம் வந்து அல்லாஹ் ஹராம்னு பட்டியல் போடுறானா இல்லையா? அந்த வசனத்துல அதை தொடர்ந்து என்ன சொல்றான் அல்லாஹ்? ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தா, தானா செத்தது உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. வத்தம், ரத்தம் உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. வலஹ்முல் ஹின்சீரி, பன்றி இறைச்சி உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. வமா உஹில்ல லிகைரில்லாஹி பிஹி, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக வேண்டி நீங்கள் அறுத்தால் அதுவும் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக வேண்டி நீ மொட்டையா சொல்றான் பாருங்க. அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான். என்ன சொல்றான்? தானா செத்து போனது ஹராமுங்கிறான், ரத்தம் ஹராமுங்கிறான், பன்றியினுடைய இறைச்சி ஹராமுங்கிறான். அதுக்கப்புறம் அல்லாஹ் பொதுவா என்ன சொல்றான்? வமா உஹில்ல லிகைரில்லா, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக வேண்டி நீங்கள் அறுத்தால் அது ஹராம் தான். இப்போ இதை தான் நம்ம கேள்வியாக கேட்குறோம். இப்போ நீங்கள் போய் தர்காவில் அறுக்கிறீங்கல்ல, அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி அறுக்கிறீங்க, யாருக்காக வேண்டி அறுக்கிறீங்க? அல்லாஹ்வுக்கு அறுக்கிறீங்க, அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுக்கிறீங்க. கேட்டால் இந்த மகானுக்காண்டி அறுக்கிறீங்கிறீங்க, இந்த மகானுக்கு தான் நம்ம நேர்ச்சி பண்ணியிருக்கிறோங்கிறீங்க. அது ஒரு உயிரினம், உயிரை படைச்சது அல்லாஹ் தானே. அப்போ அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி அல்லாஹ்வுக்கு தானே இருக்கணும். இதுதான் இது ஒரு கடுமையான சிறுக்கு. இதுங்களா? எப்படி மகான்கள்ட்ட பிரார்த்தனை பண்றது எப்படி நம்மளை கொண்டு போய் நிரந்தரமான நரகத்தில் சேர்த்திருமோ அதே மாதிரி தான் இதுவும் என்னதான். சில பேர் குழப்பிடுவாங்க. உதாரணமாக என்னுடைய மகனுக்கு வந்து குணம் கிடைத்ததுன்னு சொன்னால் அல்லாவுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம ஒரு 60 ஏழைக்கு நம்ம சாப்பாடு கொடுப்போம், நம்ம நேர்ச்சி பண்ணுவோம். இது மகன் குணமடைகிறதுக்கு, மனுஷனுக்கு இல்லை. அந்த குணமடைந்து அந்த சிபாரிசு, அதாவது அல்லாவிடத்திலிருந்து அந்த நோய் குணமாச்சுன்னா அல்லாட்ட நான் வாக்குறுதி கொடுத்துருக்கலாம், அதுக்காக வேண்டி கொடுக்கறது. விளங்குதா உங்களுக்கு? அதாவது உயிரோட இருக்கக்கூடிய மனுஷனுக்கு நம்ம கொடுக்கல, இவனுக்கு குணம் கிடைச்சதுன்னா அந்த குணத்தை கொடுத்தது வந்து அல்லாஹ் தானே, அந்த ஷிஃபாவை கொடுத்தது அல்லாஹ் தானே, அதுக்காக வேண்டி நம்ம கொடுக்குறோம்னு அதுக்கு அர்த்தம். ஆனா இப்ப தர்காக்கள் எல்லாம் கொடுக்கப்படுறது வந்து எந்த அர்த்தத்துல? அவருக்காக வேண்டியே கொடுக்கறது. யாருக்காக வேண்டி? அந்த மகான், அது என்ன நோக்கம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அந்த மகான் பேர்ல நம்ம கொடுப்போம், இந்த மகான் பேர்ல நம்ம கோழியை கொடுப்போம். பார்க்குறீங்களே, எத்தனையோ கோழிகளை கூட கொண்டு போய் விட்டுருக்கிறத பார்க்குறீங்கல்ல. எப்படி வந்து இந்த கோயில் மாடுகள் அங்கங்கே மேயுதோ அதே மாதிரி முஸ்லீம்கள் நேர்ச்சி செய்து விடப்பட்ட மாடுகள் எத்தனையோ மாவட்டங்களில் சுத்ததானம் செய்து கடுமையான பாவம். விளங்குதுங்களா? இது ஒரு சொல்ல, இதெல்லாம் பச்சை சிறுக்கு. இந்த சிறுக்கெல்லாம் எந்த வகையில் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, வாழ்க்கையில் இடம் பெற்று விடக்கூடாது. இது வந்து ரெண்டாவது வகையான சிறுக்கு. இதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்குமே ஆனால் நம்மளுடைய நம்பர் உங்களுக்கு தெரியுமில்ல, 999 45 33 265. அதை நீங்கள் தெரிவிக்கலாம். ஹதீஸ் அடிப்படையில், குர்ஆன் அடிப்படையில். விளங்குதுங்களா? இது வந்து எட்டாவது பகுதியாக நாம் இதில் இணைக்கிறோம். இது தொடர்பாக இன்னும் பல செய்திகளை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பதிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.